Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான பிங்க் கலர் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Simple design. நம்ம நேற்று வந்து ஒரு கஸ்டமர் இது க்ரீன் கலர் பார்த்தோம் இல்லையா, சேம் அதே கஸ்டமர் இது. இது வந்து சும்மா அந்த எப்படி சொல்கிறது, ரிசப்ஷனுக்கு முன்னாடி கட்டுவாங்களா அந்த சாரீ. ஸோ அந்த சாரீக்கு சிம்பிளாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் நம்ம வீடியோவில் லாஸ்ட்டில் எப்பயும் போல் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட கலர் வந்து பீகாக் க்ரீன் சொல்லியிருந்தாங்க. அதாவது ராமர் க்ரீன், அந்த பீகாக் க்ரீன் ராமர் கலரில் ஒன்று இருக்கும் இல்லையா, ஸோ அதுதான் அந்த கலரில் வந்து த்ரெட் லோடிங் வந்து கொடுத்துருப்போம். And full and fully copper, ஏன்னா இது வந்து காப்பர் பார்டர், அதனால காப்பர் பீட்ஸு அண்ட் ஃபுல்லாக சுகர் பீடு, 4ஆம் நம்பர் பீடு எல்லாமே வந்து காப்பரில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் வந்து ட்ராப் ஷேப்பு ஹேங்கிங்ஸ் தான். அண்ட் அதே மாதிரி குட்டி குட்டி ட்ராப்ஸ் வந்து அங்கங்கே வந்து ஃபில் பண்ணியிருப்போம். ஒரே கஸ்டமர் வந்து நம்ம நேற்று வந்து 8,500 பார்த்துருந்தோம். இன்றைக்கி இது ஒரு ப்ளவுஸு, இன்னொன்றும் இவங்களதே இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து 3 ப்ளவுஸு. நாளைக்கு இன்னொரு ப்ளவுஸ் வந்து நம்ம பார்ப்போம். அதுவும் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ ஒரே கஸ்டமர் தான் எல்லாமே. இப்போ அவங்க வந்து இது எல்லாமே என்கேஜ்மெண்ட்டுக்கு தச்சது. மேரேஜுக்கு வந்து 2 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாங்க, முகூர்த்தத்துக்கு ஒன்று, ரிசப்ஷனுக்கு ஒன்று. அதுவும் நம்ம தான் போட்டு கொடுத்தோம். ஆல்ரெடி அதை நம்ம சேனலில் நான் 2 ப்ளவுஸுமே வீடியோ வந்து போட்டுட்டேன். அது வந்து நான் தேடி இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரே கஸ்டமர் டோட்டலாக வந்து நம்ம 5 ப்ளவுஸ் அவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம். ஹேண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ராமர் க்ரீன் ஸ்டோனே வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன ஐடியா பண்ணோன்னா பிங்க்கும் ராமர் க்ரீனும் ஒட்டலாம் அப்படின்னு தான் நினச்சோம். அதுக்கப்புறம் வந்து வேண்டாம், வெறும் ராமர் க்ரீனே ஒட்டிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வெறும் ராமர் க்ரீனே வந்து ஃபுல்லாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை சுற்றி வந்து காப்பர் பீடில் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் சுகர் பீடில் அவுட்லைன் கொடுத்துட்டு, அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் பீடில் இந்த டாட்ஸ் மாதிரி கொடுப்போம் இல்லையா, அதே மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து இந்த ஒர்க்கு. இந்த டிசைன் நம்ம நிறைய பார்த்துருப்போம், நிறைய சிம்பிள் டிசைன். இதே டிசைன் வந்து நான் நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருப்பேன், உங்களுக்கே தெரியும். 1500, 2000 அந்த மாதிரி ரேஞ்சில் அதே ரேட்டு தான் இதுவும். அவங்க வந்து பல்காக கொடுத்ததுனால இந்த டிசைன் வந்து நான் 2000க்கு பண்ணி கொடுத்தேன். ஸ்டிச்சிங் வந்து எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் 750. ஸ்டிச்சிங் காசு நமக்கு வராது, ஒர்க்கு காசு மட்டும் 2000 ருபீஸ் நமக்கு வந்து நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டிசைன் எப்படி இருக்குது சொல்லுங்கள். அண்ட் இது சிம்பிள் டிசைன்ஸ் தான். இது நீங்கள் ஆல்ரெடி நிறைய நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, சேம் டிசைனாகவே இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை, கஸ்டமர் வந்து இதுதான் கேட்குறாங்க. என்னென்னா இப்போ நம்ம வேறு வேறு ஒருத்தவங்களுக்கு போடுறதுனால அந்த டிசைன் வந்து அதே மாதிரி அமையுது. நமக்கு பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் கஸ்டமர் வந்து வேறு வேறு இல்லை. ஸோ அதனால் அதே டிசைன் தான் கேட்குறாங்க. அதனால தான் நாங்கள் வந்து அதே போடுற மாதிரி இருக்குது. ஸோ 2000 ருபீஸ் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். அண்ட் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, பீட்ஸ்க்கு வந்து என்ன த்ரெட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. பீட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து நைலான் ஒயரும் யூஸ் பண்ணுவேன் அண்டு நார்மல் த்ரெட்டும் யூஸ் பண்ணுவேன். ரெண்டுமே யூஸ் பண்ணிப்பேன். எனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது யூஸ் பண்ணிப்பேன். அதேமாதிரி கஸ்டமருக்கும் அது ஒன்றும் ஆகக்கூடாது, அவங்களுக்கு பிரிஞ்சுலாம் வரக்கூடாது. அதனால் டைட்டாகவே போடுவோம். நாங்கள் டைட்டாகவே போட்டு கட் பண்ணுவோம். கொஞ்சம் எப்பயுமே வந்து போடுறது ஈஸி, ஆனால் நாங்கள் பிரிக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிரித்து எடுப்போம். ஏன்னா அந்த மாதிரி டைட்டாக தான் இருக்கும் எல்லாமே. பீட்ஸ் ஒன்று கூட வெளியவே வராது அவங்களுக்கு வந்து நல்லா. அது மட்டும் இல்லாமல் ஒரு இப்போ நான் வந்து முடிக்கிற இடத்துலையே வந்து நாட்டு எப்பயுமே போட மாட்டேன். ஒரு 10 ஸ்டிச்சு தள்ளி அதுக்கப்புறம் தான் நாட்டு வந்து போடுவேன். ஏன்னா பிரிஞ்சாலும் அந்த இடத்துலையே பிரிஞ்சுக்கும். ஸோ நம்ம எப்பயுமே முடிக்கிற இடத்துலையே நாட்டு போட்டோம்னா பிரிஞ்சுதுன்னா பீட்ஸாக இருக்கட்டும் த்ரெட்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்துடும். நீங்கள் ஒரு 10-20 செயின் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நாட்டு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா நிற்கும். ஸோ அதனால் நான் எல்லா ப்ளவுஸ்க்கும் எல்லா ஒர்க்குக்குமே ஒரு ஏதாச்சும் இப்போ நான் கிளாஸ்க்கு பண்ணுறேன் சொல்லிக் கொடுக்குறதா இருந்தாலும் அப்படி தான் நான் சொல்லுவேன் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு. ஒரு 10 ஸ்டிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இது பண்ணுங்கள், நாட் போட்டுக்கோங்க. ஏன்னா பிரிஞ்சாலும் அந்த இடத்தோடு போயிடும், ஃபுல்லாக வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரியறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ டாட்ஸ்லாம் வைக்கும் போது ஒரு சில பேர் வந்து அந்த சிங்கிள் மணியை அப்படியே த்ரெட்டு வந்து மேலே ஒயர் விட்டு அப்படியே கொண்டு போவாங்க. உள்ளவே ஒயர் அந்த நூலை வந்து உள்ளுக்குள்ளவே கண்டினியூட்டிவாக கொண்டு போவாங்க. அதுவும் நான் போட மாட்டேன். ஏன்னா ஒன்று பிரிஞ்சாலும் எல்லாமே பிரிஞ்சிரும். அதனால அங்கங்கே நாட் போட்டு நாட் போட்டு தான் எடுத்துகிட்டு போவோம். அதேமாதிரி பீடுக்கு மேலேயும் அந்த நூல் வந்து விட மாட்டேன். ஏன்னா ப்ளவுஸ் லூஸாக லூஸாக அந்த நூலெல்லாம் மேலுக்கு வந்துடுது. அதனால் அதுவும் நான் பண்ண மாட்டேன். ஸோ தனியாகவே வந்து சிங்கிள் not போட்டு தனியாக அப்படி தான் வந்து ஒர்க் வந்து நான் பண்ணுவேன். ஸோ இதுதான் வந்து என்னோடய ஒர்க்கு. நீங்கள் எப்படி போடுவீங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா நம்ம பீடு மேலே அந்த நாட் போட்டு இழுத்து அப்படியே கண்டினியூட்டிவாக நீங்கள் ஹேண்டுக்கெல்லாம் நீங்கள் கொண்டு போகும்போது கட்டாயமாக வந்து ஒன்று இல்லைனாலும் ஒன்று பிரிஞ்சாலும் எல்லாமே வந்துடும். ஸோ நீங்கள் அங்கங்கே நாட் போட்டு போடுறது தான் பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து 2000 ருபீஸ். இது வந்து ஒர்த்தான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நமக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ப்ளவுஸஸ் இருக்குது. இங்கே இந்த கஸ்டமர்ஸு நாளைக்கு இன்னொரு ப்ளவுஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஆரஞ்சு கலர் டிஃப்ரெண்ட் ஒர்க்காக தான் பண்ணியிருப்போம். நல்லா டிஃப்ரெண்ட் டிசைனாக தான் பண்ணியிருப்பேன். வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு அந்த வீடியோ பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து அதான் இன்னொரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து கட் பீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பீடு யூஸ் பண்ணுவீங்களா சின்ன பீடு யூஸ் பண்ணுவீங்களா வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. மோஸ்ட்லி நான் வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுகர் பீடு சைஸில் கட் பீடு இருக்குல்ல அது யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெரிய கட் பீடு ஓரளவுக்கு இருக்குல்ல அந்த கட் பீடு சொல்கிறேன். ரொம்ப டியூப் பீடு இருக்குல்ல அது ரொம்ப வந்து அந்த ஸ்டோனுக்கு பதில் அந்த விவியாக கொடுக்கறதுக்கு மட்டும்தான் அதை நான் வச்சுப்பேன். மற்றபடி இந்த சுகர் பீடு மாதிரி கொடுக்கறதுக்கெல்லாம் அந்த குட்டி கட் பீடு தான் நான் வச்சுப்பேன், இல்லை மைக்ரோ பீடு. அப்புறம் இன்னொன்று சொல்ல நினச்சேன், நான் 300 ரூபாய் கொடுத்து ஒரு பேக்கெட் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து கருத்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வாங்காதீங்க, அந்த கட் பீட் நல்லாவே இல்லை. நானும் ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்தேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேளை நான் அது கஸ்டமர் ப்ளவுஸில் வந்து போடலை, கொஞ்சம் தான் போட்டேன். அதுக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிடுச்சு.
இப்போ ஒரு ரீசெண்டாக வந்து ஒரு பீடு வாங்கியிருந்தேன் நான், கட் பீடு கோல்டு கலரு. அது வந்து ரொம்ப கருத்து போயிடுச்சு. ஸோ நீங்கள் போடாதீங்க. அதுவே எனக்கே தெரியாது. என் ஸ்டூடெண்ட் வந்து ப்ராஜெக்டில் போடும்போது அவள் கண்டுபிடிச்சி சொன்னா, அக்கா இது வேண்டாம் கருப்பாகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் கொஞ்சம் கொடுத்தேன் அவளுக்கு போடுறதுக்கு. அப்போ வந்து சொன்னான். ஸோ அதனால் நீங்களும் வந்து அந்த கட் பீட் வாங்காதீங்க. அதோட பேர் எனக்கு தெரியல. அது நான் பேக்கெட் வந்து நான் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். இல்லைன்னா நான் சொல்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோ அப்படி. ஆனால் ஒரு கட் பீடு இருக்குது, அது வந்து ஃபுல் கோல்டு, அதை வாங்காதீங்க, அது வேஸ்ட்டு, பிளாக் ஆகிடுது. அதை விட நீங்கள் மைக்ரோ அந்த கலராக இருக்குல்ல, மல்டி கலர்ஸ் கட் பீடு, அது நீங்கள் நல்ல லைஃப் வருது, அது வாங்கி போட்டுக்கோங்க, சரிங்களா? அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் இப்போ உடனே ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் ஒரு ப்ளவுஸ் போட்டு அது எங்களுக்கு கருப்பாக ஆகிடுச்சு. நாங்கள் இப்போ அதை ஃபுல்லாக பிரிச்சுட்டு வேறு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். So okay friends, bye friends. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நான் சொன்ன மாதிரி அந்த கட் பீட் வந்து வாங்காதீங்க. கொஞ்சம் அந்த மல்டி கலர் கட் பீட் வாங்கிக்கோங்க, ரெயின்போ கலர்ஸ், அது நல்லா இருக்குது. Okay, bye bye.